அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி நமக்கு இருக்குதுங்க. இது தவிர இந்த நாளில் சுக்கிர பகவானுக்கு உரிய ஆறுங்கிற சேர்க்கை இந்த பதினைந்துங்கிற தேதியில் அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர ஒன் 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 அந்த சேர்க்கை இன்றைக்கும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. யாரெல்லாம் வந்து இந்த பதினொன்றாம் தேதி சில மெத்தட்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருந்தேன் அதெல்லாம் செய்ய தவறுனீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாளில் வந்துட்டு தாராளமாக செய்யலாம். அது எப்படி இன்றைக்கி அந்த சேர்க்கை அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் தேதி இருபத்தி ஒன்பது, இதில் வரக்கூடிய ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணிங்க அப்படிங்கும்போது நமக்கு பதினொன்று அப்படிங்கிற எண் வந்து கிடைக்கிது. அதே போல் இந்த மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம், இதுவும் பார்த்திங்கன்னா பதினொன்றாவது மாதம். அப்போ நமக்கு ஒன் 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 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளோடும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் நிலவானது நம்மளுடைய பூமிக்கு மிக அருகிலேயே தெரியுங்க. அதனால் நல்ல ஒரு பிரகாசமான நிலவை இன்னைக்கு நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் எந்த பரிகாரமும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நிலவு நல்லா தெரியக்கூடிய இடத்துல ஒரு பத்து நிமிடமாவது ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு அதில் விரித்து நீங்கள் அங்கே உட்காந்துட்டு நிலவை பார்த்த மாதிரி உங்களுடைய கோரிக்கையை முன்வைங்க. கட்டாயம் வந்து அதை சந்திர பகவான் நிறைவேற்றி தருவார். நம்முடைய மனமும் வந்து நல்ல ஒரு தெளிவு பெறும். இனம் புரியாத மகிழ்ச்சி நம்மளுடைய மனதில் வந்து பரவும். இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தாண்டி நம்மளுடைய பர்ஸில் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண முடிச்சு குறித்து ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். அடுத்து பௌர்ணமிக்கும் தண்ணீருக்கும் நிறைய தொடர்புண்டு அப்படிங்கிறதுனால ஒரு டம்ளர் தண்ணீரை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்து அரிசி வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த நாலு பரிகாரமுமே பார்த்திங்கன்னா செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதிகப்படியான பலன்களை ஈர்த்து தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோக்களினுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தான். மேலும் இந்த பரிகாரத்துக்கு நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த மிகவும் பிரியமான கல்லுப்பை வச்சு நம்ம செய்ய போகிறோம். கல்லுப்பு வச்சு எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் அதில் கட்டாயம் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதிலும் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் என்ன காரணத்துக்காக அது செய்கிறோமோ அது நடந்தே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதுவும் இன்றைக்கி பௌர்ணமி திதியாக இருக்குது இல்லையா, சந்திரனுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்பு வந்து சொல்லலாம். அதனால் பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, கல்லுப்பு இதெல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை மேஜிக் போட்ட மாதிரி நீங்கள் விரும்பினது எல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகுது. இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வீடியோ பார்த்துடனேயுமே கூட செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இரவு பத்து மணிக்குள்ளே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து தேவைப்படுது. நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த மண்ணகலாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து தொடச்சி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மூன்று பக்கமும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுட்டு நான் சொல்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பானது நம்ம ஏற்கனவே சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுக்கிறத காட்டிலும் புதுசாக நீங்கள் ஓப்பன் பண்ணாத ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்கன்னா அதிலிருந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இன்றைக்கி வந்து வாங்க வேண்டிய பொருட்கள்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பும் தான் நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் கல்லுப்பு இன்றைக்கி புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து கூட எடுத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. ஒரு ஸ்பூனுன்னு நான் சொன்னது ஒரு மெஷர்மெண்ட்டு தான். ஆனால் நீங்கள் ஸ்பூனில் உப்பு எடுக்காதீங்க. உங்களுடைய கைகளால் அது தொடும்போது தான் நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்கும், நல்ல பலனும் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்குன்னா நீங்கள் இப்படி லைட்டாக இப்படி கையில் விட்டு எடுத்திங்கன்னா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். எடுத்த உடனேயுமே உப்பு ஒரு நிமிடம் அப்படியே உங்களுடைய கைகளால் அழுத்தி பிடிங்க. நல்லா வந்து அதன் மூலமாக பரவக்கூடிய சூடு உங்கள் கையில் வந்து இருக்கணும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் இந்த அகல் விளக்கில் வந்து போடுங்க. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய்ங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமானது. அதனால் இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு கலர் அல்லது பச்சை கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன பொருளை எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்முடைய இன்டென்ஷன் எல்லாமே நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு பண வரவு உண்டாகணும், செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறதுல தான் இருக்கணும். ஏன்னா வாழ்நாள் முழுக்க நமக்கு பணம் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கணும் இல்லையா?
அதில் எப்போதுமே பற்றாக்குறை அப்படின்னு வரவே கூடாது. அதனால தான் இந்த பரிகாரத்தை நம்ம பௌர்ணமி நாளில் செய்கிறோம். அதுவும் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பௌர்ணமிங்கிறதுனால கட்டாயம் உங்களுக்கு உடனேவே பலன் கிடைக்கும். மனசு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விட்டு தேவையான அளவு தண்ணீர் குடிச்சிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு மனசு டென்ஷன் இல்லாமல் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி சிம்பலை இந்த ஏலக்காயில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அது என்ன சிம்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய பதிவில் நான் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு சிம்பல் வந்து காட்டியிருந்தேன். அதே சிம்பலை தான் இப்போ நாம் இந்த ஏலக்காயிலேயே வந்து வரைய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன்களை தரக்கூடியது, பண வரவை ஈர்த்து தரக்கூடியதுன்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஏலக்காயில் ஒரு பக்கம் வந்து வரைஞ்சிக்கோங்க. மறுபக்கம் திருப்பி சுக்கிர பகவானுக்கு உரிய இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் வர ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணோன்னா நமக்கு வந்து ஆறு அப்படின்னு வந்து கிடச்சிரும். இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நவம்பர் பதினஞ்சு இந்த ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணாலும் நமக்கு ஆறுன்னு கிடைக்கிது. இந்த வருஷமானது இருபத்தி நாலாவது வருஷம். இந்த ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணும்போதும் நமக்கு ஆறுன்னு கிடைக்கிது. அதனால இந்த இடத்துலையும் நம்ம வந்துட்டு இருபத்தி நாலு அப்படின்னு எழுதுகிறோம். இப்போது கல்லுப்பு வந்து நீங்கள் அகல் விளக்கில் போட்டிருக்கிறீங்க. அதன் பிறகு ஏலக்காயில் வந்து இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சிருக்கிறீங்க. இப்போ இந்த ஏலக்காயை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் சுக்கிர பகவானையும் மனதுக்குள்ளாரையே பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களை தேடி நிறைய பணம் வந்து சேர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் நீங்கிடுச்சு. நீங்கள் யாருக்கிட்டெல்லாம் கடன் வாங்குனீங்களோ அவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே நீங்கள் கடனை திருப்பி கொடுத்துட்டீங்க. இவை தாண்டி உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குது. கார் வாங்கிட்டீங்க, வீடு வாங்கிட்டீங்க, பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகுது, கிரெடிட் ஆகுது, பர்ஸில் நிரம்ப நிரம்ப பணம் இருக்குது, லாக்கரில் நிரம்ப பணம் இருக்குது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கேட்கவே சந்தோஷமாக இருக்குது இல்லையா? இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை வந்துட்டு நீங்கள் அந்த கல்லுப்பு வச்சோம் இல்லையா, அதில் மேலே வந்துட்டு வச்சுருங்க. இப்போ இந்த கல்லுப்பு ஏலக்காய் இதை ரெண்டையுமே உங்களுடைய நிலைவாசல் கதவை திறந்த உடனேயுமே உள்பகுதியில் கதவு போய் ஒரு இடத்துல அப்படியே ஓரமாக நிற்கும் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு இடம் இருக்கும் சைடில் கார்னரில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலைவாசலுக்கு வெளியில் கிடையாது, நிலைவாசலுக்கு உள்ளேயே தான், அந்த கதவுக்கு பின்புறம் அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சிடணும். இது எத்தனை நாள் இங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். நீங்கள் ஒரு நாள் முழுசாக வச்சுருந்துட்டு நாளைக்கு காலையில் நீங்கள் வீடு வந்து பெருக்குவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த ஏலக்காயை மட்டும் எடுத்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் வந்து கரைச்சி விட்டுருங்க. ஒரு இருபத்தி நாலு மணி நேரம்னு கணக்கு வச்சுட்டு நீங்கள் இதை உங்களுடைய வீட்டு மூலையில் வச்சிங்கனாலும் சரி, நல்ல பலன் வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அதிகப்படியான பலன் தரும். எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.